ஸ்ரீரங்கம் அண்ணன் மேலூர் குணா மாடு வக்கீல் பால்ராஜ் இந்த மாடு வக்கீல் அண்ணன் பால்ராஜ் வழங்கும் ஒரு ஃப்ரிட்ஜ் பிடிச்சி பாரு, தொட்டு பாரு.
பிரிட்ஜ்.
ஒருத்தர் மட்டும் ஸ்ரீரங்கம் அண்ணன் மேலூர் குணா மாடு ஒருத்தர் மட்டும் வாழை பிடிக்காத, வாழை பிடிக்காத தம்பி, ஒருத்தர் மட்டும் பிடிச்சு பாரு.
வாழை பிடிக்காத தம்பி, வாழை பிடிக்காத.
சூப்பர் மாடு ஸ்ரீரங்கம் மேலூர் அண்ணன் குணா மாடு.
வக்கீல்
முன்னாள் அமைச்சர் டாக்டர் விஜயபாஸ்கர் வழங்கும் சிறப்பு ரொக்க பரிசு.
வக்கீல்
அருமையான காலை, சூப்பர் காலுங்க. அழகு அழகு அருமையான காலை காலை வெற்றி பெற்றிருப்பான்.
மாட்டுக்காரங்க எதுவும் செய்கை பண்ணாதீங்கப்பா, உள்ள இருந்துகிட்டு.
அண்ணா பிரிட்ஜ் அப்புறம் வாங்கிக்கலாம், பிரிட்ஜ் அப்புறம் வாங்கிக்கலாம்.
மாட்டுக்காரங்க செய்கை பண்ணாதீங்க உள்ள இருந்துகிட்டு.
திமுக ஐந்தாவது வார்டு உறுப்பினர் மாடு பிரபாகர் பாஸ்கரனும் சிறப்பு பரிசுப்பா.
மாடு மாடு ரிட்டர்ன் ஆக போது
கோட்டர் நரி சேர்ப்பாந்த மாடு சிவகங்கை மாவட்டம் புறம்பநாடு பிராமண ஏ பி ராஜசேகர் மாடு பரணிப்பா. கோட்டசேரி நரி சேர்ப்பந்த மாடு சிவகங்கை மாவட்டம் பரம்பநாடு பிரான்மலை ஏ பி ராஜசேகரன் மாடு பரணி. ஒருத்தர் மட்டும்,
பெருக்க மோகன் வழங்கும் ஒரு மிக்சி.
ஒருத்தர் பிடிச்சு பார்த்தா தொந்தரவு பண்ணாத, ஒரு ஆள் மட்டும்.
அண்ணன் என் மோகன் வழங்கும் ஒரு மிக்சி.
முன்னாடி போட்டு மறிக்காத தம்பி, முன்னாடி முன்னாடி கயிறு போடாத, விரட்டிட்டு போறாங்கல்ல, முன்னாடி காமிச்சா ரிட்டர்ன் ஆயிரும்.
இப்ப என்ன அப்படி பண்றாங்க தம்பி?
பால்ராஜ் அது சொல்லுப்பா,
ஒருத்தர் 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 மட்டும் பிடிச்சு பாரு. வக்கீல் பால்ராஜ் வழங்க ரெண்டாயிரம் ரூபாய். மாவீரன் பப்ளு மாடு வக்கீல் பால்ராஜ் வழங்க ரெண்டாயிரம் ஏய் தம்பி தம்பி மண்ணள்ளி போடாரு தம்பி.
மறிக்காத, மாட்டை மறிக்காத, புடி புடிச்சா புடி, புடிச்சுப்பார், மண்ணள்ளி போடாத.
டேய் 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 தம்பி மண்ணள்ளி போடாரு, புரிஞ்சு பாரு. ஒருத்தர் மட்டும் முடிஞ்சு தொட்டு பாரு. ஒரு சைக்கிள் வக்கீல் பால்ராஜ் வழங்கும் ஒரு சைக்கிள் புரிஞ்சு பாரு. வக்கீல் பால்ராஜ் வழங்கும் சைக்கிள் விட்டு ரெண்டாயிரம் ஒண்ணு. ஒருத்தர் மட்டும் முடிஞ்ச புரிஞ்சு பாரு. மாவீரன் பப்ளு மாடுப்பா. ஒரு சைக்கிள் வக்கீல் பால்ராஜ் ரெண்டாயிரம் காலை வெற்றி பெற்றிருப்பான்.
அமைச்சருடைய சிறப்பு பரிசு பலமுறை தெரிவித்து பால்ராஜ் மாட்டை பிடித்தவருக்கு அமைச்சருடைய சிறப்பு ரொக்க பரிசு பார்த்துக் கொண்டிருக்கிறது.
முன்னாள் அமைச்சர் முன்னாள் அமைச்சர் டாக்டர் விஜயபாஸ்கர் வழங்கும் ரொக்க பரிசுப்பா.
மாண்புமிகு அமைச்சர் அவர்களுடைய ரொக்க பரிசு.
முன்னாள் அமைச்சர் டாக்டர் விஜயபாஸ்கர் வழங்கும் ரொக்க பரிசு ஒண்ணு. இப்ப கயிறு போடு தம்பி, கயிறு போடுப்பா. இப்ப தம்பி கயிறு போடுப்பா.
மோகன் வழங்கும் ஒரு மிக்சி.
ஒரு ஆள் ஒரு ஆள் ஒரு ஆள் விட்டுறா விட்டுறா நல்லா அப்படி
தம்பி, இந்த பனியனை தவிர மத்த அன்யூனிஃபார்ம்
பிடிச்ச ஒரு ஆள் உதவிங்க. மாடு சூப்பர் மாடு வெற்றி பெற்றுப்பா. வெளியில போப்பா, தேவையில்லாத வெளியில போ.
நாங்க நாங்க கமிட்டியவே உள்ள விடல.
ஒருத்தர் ஒருத்தர் விட்டுறா விட்டுறா நல்லா அப்படி. விழா கமிட்டி இங்க கிடையாது, எல்லாரும் வெளில போங்க. நல்லா படி விட்டுறா தம்பி, ஒரே ஒரு படி விட்டுறாத. சூப்பர் காலை சூப்பர் வீரர். இந்த ஒரு படி மட்டும் படி வீரர் வெற்றி பெற்றா இருப்பான்.
மாட்டுக்காரு
எஸ்.
தம்பி வாழை பிடிக்க கூடாது தம்பி.
இருந்து கொஞ்சம் கூப்பிடுறாங்கப்பா இங்க ஸ்டேஜுக்கு.
மணப்பேட்டுப்பட்டி ராயல் சிவமணி சார்பு அந்த மாடு அன்புடன் இருக்கின்றோம். கிள்ளனூர் சின்னத்துறை தண்டைமான் தொழிலதிபர்கள் வருகிறேன். வர சரவணன் மாடுப்பான்.
கமிட்டி ராஜேஷ் கொஞ்சம் வாப்பா, இதுக்கு மேல மேடைக்கு வாப்பா, அவசர அழைப்பு.
மாடு சூப்பர் மாடு வெற்றி பெற்றது. சுத்தி விடுறது கட்டை ஒதுக்குறது எல்லாம் பார்த்துக்கிட்டு இருக்க தம்பி, அது மாதிரி பண்ணாதீங்க. காலை சூப்பர் காலை, கொஞ்சம் தள்ளி போய் நின்னுங்கப்பா. ஒருத்தர் ஒருத்தர் மட்டும். மாடு சூப்பர் மாடு வெற்றி பெற்றிருப்பான். தென்மலை நாடு வத்தனா கோட்டை மாடுப்பான். ஒருத்தர் மட்டும் அழகு அழகா இருபதாயிரம் காலை.